Tower news உக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Tower news அன்பர்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேஷம் குரு பகவான் வந்து இந்த வருஷம் இந்த அக்டோபர்லேருந்து குரு தனுராசிக்கு வந்து குருவோட பார்வை விழுந்துட்டுருக்கோம். சனியும் வந்து மேஷத்துக்கு ஒன்பதில் இருக்கிறாரு. அதனால் அவங்களாம் வந்து என்னென்னா வந்து குருவோட தன்மையினால் பல நல்ல பலன்களும், சனியோட தன்மைகள்னால வந்து மேஷத்துக்கு ஒன்பதில் சனிங்கும் போது வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டு அனுகூலங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் வந்து நிச்சயமாக மேஷத்துக்கு நிறைய நடக்கும். மேஷத்துக்கு வந்து அறுபது பங்கு நல்ல பலன், இருபது பங்கு மத்தியம பலன், இருபது பங்கு சற்று சிரமமான பலன். ரிஷபராசிக்கு வந்து குரு பார்வை இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் ரிஷபராசிக்கு சனி எட்டில் இருக்கிறாரு. பலன்கள் நடக்கும், எல்லாத்துலேயும் வந்து தாமதங்கள் தடைகள் வந்து வந்து நடக்கும். ஆனால் சனி எட்டில் இருந்தாலும் ரிஷபராசிக்கு சனி யோக கிரகங்கிறதுனால இரு அதாவது ஒரு விஷயம் வந்து தடங்கலானாலும் சிறப்பாக நடந்து முடியும். ரிஷபத்துக்கு வந்து முப்பது அல்லது முப்பத்தஞ்சு பங்கு நல்ல பலன், நாற்பது நாற்பத்தஞ்சு பங்கு வந்து போராட்டம், கடைசி இருபது பங்கு மத்தியம பலன். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து குரு சனி கேது எல்லாம் ஏழில் இருக்கிறதுனால தடங்கலான விவாகங்கள், பிள்ளைகளான நன்மை, சில புதிய முயற்சிகள், வியாபாரத்தில் புதிய முயற்சிகள், அவைகள் வெற்றி பெறுதல், உத்தியோகம் கிடைக்காமல் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறது எல்லாம் நடக்கும். மிதுனத்திற்கு ஐம்பது பங்கு நல்ல பலன், ஐம்பது பங்கு போராட்டம், போராடி எதையும் ஜெயிக்கணும். கடகராசிக்கு ஐந்தில் குருவும் ஆறில் சனியும் செவ்வாயினுடைய அமைப்பும் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கும் நல்ல உத்தியோக உயர்வு. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த வருஷம் பதவி உயர்வுகள், உத்தியோக உயர்வுகள் எல்லாம் நல்லா இருக்கும். செவ்வாயினுடைய தன்மை, குரு லக்னத்தை கடகராசியை பார்க்கிற ஒரு தன்மை எல்லாம் இருக்கிறனால பிள்ளைகளால் சந்தோஷம், பிள்ளைகளால் நன்மை எல்லாம் ஏற்படும். கடகத்து கடகராசிக்கு எழுபத்தஞ்சு பங்கு நல்ல பலன், பதினைந்து பங்கு மத்தியம பலன், பத்து பங்கு கெடு பலன். சிம்ம ராசிக்கு ஐந்தில் குரு வர்றதுனால, ஐந்துலேயே சனி கேது இருக்கிறதுனால பொதுவாக முயற்சிகள் குறைந்த ஒரு முயற்சியில் அதிக பலன்களை அவங்களால் எதிர்பார்க்க முடியும். சிம்ம ராசிக்கு வந்து அறுபது அறுபத்தஞ்சு பங்கு நல்ல பலன். ஆனால் எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்குது. ஒரு முப்பதில் முப்பத்தஞ்சு பங்கு மத்தியம பலன்.
கன்னி ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நாலில் வியாழன், நாலில் சனி, பத்தில் ராகு. இதெல்லாம் வந்து என்னென்னா பொதுவாகவே வந்து நாலாம் இடத்துல சனினா அது வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதாவது எட்டு, அர்த்தம்னா பாதி, எட்டில் பாதி நாலு. அர்த்தாஷ்டம சனியுடைய பலனால் செலவுகள் அதிகரிக்கும். வீட்டில் பெரியவர்கள் விஷயமாக அதிக கவனம் எடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் நாலில் குரு இருக்கிறதுனால வந்து வீடு, வயல், அவங்களுடைய நில சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சில செலவுகள், ஆனால் அந்த செலவுகள் மூலமாக நல்ல நிம்மதி அடையக்கூடிய தன்மை இதெல்லாம் கொடுத்துரும். பத்தில் ராகு இருக்கிறதுனால வந்து இடமாற்றங்கள், வெளிநாட்டு முயற்சிகள், புதிய நண்பர்களுடைய அறிமுகம். பொதுவாகவே கன்னியா ராசி புதனுடைய ராசி. புதன் வந்து எதுலேயுமே வந்து ஒரு நூதனத்தன்மை, புதிய ஒரு அணுகுமுறை இயல்பாகவே வந்துக்கிட்டே இருக்கும். எப்படியாவது வந்து பிரச்சனைகளை சமாளித்து வெளியில் வந்துடுவாங்க. கன்னியா ராசிக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி நான் முதல்ல சொன்னபடி அறுபது பங்கு சுமாரான பலன். எல்லாமே வந்து வளவலன்னு போகும். ஒரு இருபத்தஞ்சி பங்கு வேணால் நல்ல பலன் எடுத்துக்கலாம். துலா ராசி வந்து கம்பீரமான ராசி. சுயமரியாதை, சுய செல்வாக்கு, தன்னுடைய இதெல்லாம் வந்து அதிகமாக எதிர்பார்க்குற ஒரு ராசி. துலா ராசிக்கு வந்து இந்த இடம் மூணில் சனி, மூணில் கேது, இதெல்லாம் ஓ மூணில் குரு, ரெண்டு மூணில், அதனால் அருமையான காலம் துலா ராசிக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பு. பல நிறைய ராஜயோக பலன்கள் எல்லாம் துலா ராசிக்காரங்க எதிர்பார்க்கலாம். துலா ராசிக்கு மிக சிறப்பு. எண்பது எண்பத்தஞ்சு பங்கு நல்ல பலன், பதினைந்து பங்கு தாமதமான பலன். விருச்சிக ராசிக்கு ஏழரை சனி முடிகிற காலம். கிட்டத்தட்ட ஐந்தாறு காலமாக ஏழரை சனியில் ரொம்ப சிரமப்பட்டிருந்தவங்க பல சிரமங்கள்லேருந்து வெளியில் வந்துடுவாங்க. நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க, நிறைய பிரயாணங்கள் வரும். அவங்க வாழ்க்கையினுடைய பல லட்சியங்களெல்லாம் இதில் நிறைவேற்றக்கூடிய காலம் விருச்சிக ராசிக்கு. ஏன்னா ஏழரை சனி முடிவடையக்கூடிய காலம். அது மட்டும் இல்லை, குரு வந்து ரெண்டில் ஆட்சி பெறக்கூடிய காலம், பல அவங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய காலம். விருச்சிகத்துக்கு வந்து பல சோதனைகள்லேருந்து, கஷ்டங்கள்லேருந்து, போராட்டங்கள்லேருந்து அவங்க விடுகிட்டத்தட்ட ஏழரை சனி முடிகிற நேரம். அதனால் நல்ல பலன், ஒரு அறுபது பங்கு நல்ல பலன் எடுத்துக்கலாம். தனு ராசிக்கு வந்து லக்னத்தில் குருவும் சனியும் இந்த ரெண்டும் ஒன்றாக இருக்கிற அமையும். நிறைய ஆழ்ந்த யோசனைகள், ஆழ்ந்த திட்டமிடக்கூடிய தன்மை. ஏன்னா ஜென்ம சனி ஜென்ம குரு என்பது வந்து செயலை வர வந்து எதிர்காலத்தை பற்றின சில கவலைகள், அதே சமயத்தில் வந்து அதுக்கான முயற்சிகள் எல்லாத்துக்கும் மேலே வந்து குரு லக்னத்தில் இருக்கும்போது, ராசியிலே குருவினுடைய சஞ்சாரம் இருக்கும்போது இறைவனிட்ட வழின்னு சொல்லி கடைசியில் விட்டுருவாங்க. தனுராசிக்கு ஆழ்ந்த சிந்தனை, முயற்சிகள், திட்டமிடுதல் இந்த மாதிரி கொண்டு போகும். அதனால் வந்து ரொம்ப நல்ல பலன்னு சொல்ல முடியல. ஒரு ஒரு முப்பது அல்ல நாற்பது பங்கு நல்ல பலன், பத்து அல்ல பதினஞ்சு பங்கு மத்தியம பலன், மீதி அவ்வளோவா சிறப்பாக இல்லை.
மகரத்துக்கு வந்து செலவுகள், பிரயாணங்கள் அதிகம். வீடு, சொத்து இவைகளெல்லாம் வந்து பழுது பார்த்தல், இதெல்லாம் வாகனங்களை பழுது பார்த்தல், திடீர் திடீர்னு வந்து வாகனங்களில் பிரச்சனைகள் வர்றது, அதுக்கு செலவுகள், இந்த மாதிரி எதிர்பார்க்குற தன்மைகளை மகர ராசிக்கு எதிர்பார்க்கலாம். ஆனால் வந்து ராகு ஆறில் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் நல்ல உயர்வு. மகரத்துக்கு வந்து பணம்ங்கிற அடிப்படையில் மட்டும் அது வந்து நல்ல காலம் இல்லை. ஆனால் வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால பல முயற்சிகள் வெற்றி பெறுதல் இதெல்லாம் நல்லா நடக்கும். ராசிக்கு மகர ராசிக்கே சனி வரப்போகிறாரு. அதனால் அடுத்த ஆண்டு பல நல்ல வெற்றிகளுக்குரிய அடிப்படைகள்லாம் இதில் அமைஞ்சிரும். அதனால் வந்து இதுவும் வந்து ஐம்பது பங்கு நல்ல பலன், ஐம்பது பங்கு மத்திய பலன். கும்பத்துக்கு வந்து செல்வாக்கு கூடும், வேலை செய்கிற இடத்துல மரியாதை கூடும், பல புதிய யோசனைகள்லாம் மனசில் வரும், பொருளாதார நிலைமையை உயர்த்துறதுக்கு வந்து பல முயற்சிகள் எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து கும்பராசிக்கு மிகச்சிறந்த ஒரு வருடம் இந்த வருடம். கும்பத்துக்கு மிகுந்த யோக பலன். நம்மளே சொன்ன பிரகாரம் துலாம், கடகம், கும்பம் எழுபது எழுபத்தஞ்சு பங்கு நல்ல பலன். மீனராசிக்கு குருவோட பார்வையும் பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால மீனராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள் இவங்களெல்லாம் நல்லா பார்க்கலாம். அவங்கள பொறுத்தவரை பெரும்பாலும் வந்து நிறைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். மீனத்திற்கு ஒன்பதில் குரு, பத்தில் சனி, கிரக அமைப்பு எல்லாமே ரொம்ப சாதகம். தொண்ணூறு பங்கு நல்ல பலன். Tower news சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அன்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.